ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இதை பாருங்கள், எங்கள் வீடெல்லாம் ஃபுல்லாக ஒற்றை அடிச்சிட்ருக்கோங்க. இங்கெல்லாம் அடித்தாச்சு, ஒற்றை அடித்தாச்சு. இப்போ இந்த ரூமில் பாருங்கள், இந்த ரூம் ஒரு ரூம் மாதிரியா இருக்குது பாருங்களேன். இந்த பாருங்கள், என்ன பாருங்கள், எல்லாத்தையுமே இப்போ பெருக்கிட்டு இருக்கிறோம் ஃபுல்லாக. இது இது ஒரு எங்கள் வீட்டோட இன்னொரு பெட்ரூம், சரியா? இது என்னோட பெட்ரூமில் இன்னொரு பெட்ரூம். இப்போ எல்லாமே ஒதுக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? அப்படியே எங்கள் வீட்டோட ஹோம் டூரை காட்டிடுறேன். இது வந்து துணி காய போடுற இடம். இதெல்லாம் இப்போ ஒதுக்கி ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்னோட பெட்ரூமு. இங்கே வந்து ஒட்டடை அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. என் பெட்ரூம் வந்து எப்போவுமே க்ளீனாக தான் நான் வச்சுருப்பேன். அதனால என் பெட்ரூமில் அந்த அளவுக்கு வந்து இல்லை. ஓகேவா? இங்கே சிட் அவுட் இப்படி இருக்குது. சிட் அவுட் மேலெல்லாம் ஒற்று அடைச்சாச்சு. இது கிச்சன் போகிற வழி. இது ஹால். இங்கெல்லாம் அடித்தாச்சு, ஒற்றை அடித்தாச்சு இங்கெல்லாம்.
இன்னைக்கு ஒரு நாள் வைக்கிறது ஓகே தான். அப்புறம் நாளைக்கு பழைய துணி கிடக்கும். அது நான் எப்படி எல்லாத்தையும் வாரி போடலாம்.
இனி கிச்சனெல்லாம் இனி தான் க்ளீன் பண்ணணும். இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஒட்டரெல்லாம் அடிச்சுட்டு தான் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணணும். இங்கேயும் அடித்தாச்சு. வெயில் வர வெளியே வரவே முடியலைங்க, தலை வலிக்குது.
எல்லாத்தையும் போட்டு போடணும். தூக்கி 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 தூக்கி
ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.
இவ்வளோ துணியை துவைக்கணும்.
இனி என்னென்னா ரெண்டு பாத்ரூம் மட்டும் கழுவணும். இதெல்லாம் இது பண்ணிட்டா ரெண்டு பாத்ரூம் கழுவியாச்சுன்னா இன்றைக்கி எங்கள் வேலை வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். ஓகேவா? ஓகே, காட்டுறேன்.
எவனும் இந்த துணியை எடுக்க மாட்டான்.
பயப்படுமான்னு தெரியல.
எத்தாலும் அவனுக்கு அட்டாக் வந்துடும். ஒழுங்கா தூக்கி மூட்டை கட்டி மேலே போட்டுரு. இல்லைன்னா எல்லாத்தையும் கீச்சு அடுப்பு மேலே தொடச்சிக்கிறேன்.
பாம்பு.
எடுறா. இது என்ன டம்மி பாம்பு? எங்கள் வீட்டில் உயிரோட பாம்பே இருந்து அவ்வளோ பெருசு இருந்து.
இப்போ எதுக்கு அப்போ பயந்தீங்க? பயந்தீங்கன்னா பயந்தேன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு?
நீ கத்த வச்சு தான் நான் கத்துனேன், பாம்புக்கு நான் கத்தலை.
ஹலோ, என்னடா திடீர்னு இப்படி நைட்டில் இருந்துட்டு திடீர்னு சாரியில் வந்துட்டாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ வந்து இந்த சாரி ஃபஸ்ட் நல்லா இருக்கா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து கல். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அந்த சாரி எடுத்தேன். ஒரு ஒரு தீபாவளிக்கு எடுத்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ எடுத்தேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இது மூணாவது வாட்டி கட்டுறேன். ஓகேவா? இது புது சாரியெல்லாம் இல்லை, நியூ இயருக்காக புது சாரி கட் கட்டியிருக்காங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இன்றைக்கி வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று. இப்போ வந்து நான் வந்து எங்கே போகிறேன், எங்கே என்ன பண்ணுறேன், எல்லா வீடியோக்களும் வந்து இது வந்து நாளைக்கு வரும். இதோட கண்டினியூ வீடியோ வந்து நாளைக்கு வரும். ஓகேவா? இந்த வீடியோ வந்து பாருங்கள், தொடர்ந்து நாளைக்கு வந்து கண்டினியூவாக வரும். எங்கே போகிறேன், என்ன யாரை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த நாளைக்குள்ள வீடியோவில் வரும். ஓகேவா? ஓகேங்க. இந்த இருபத்தி நாலு வந்து எப்பா மூணு வருஷம், இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, மூணு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ரொம்பனா ஐயோ வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். செலவு பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு செலவு. லட்சத்தை தான் தீர்த்தேன்னு சொல்லலாம் இந்த மூணு வருஷத்துல. ஓகேவா? எப்பா விடை பெறுகிறேன் இருபத்தி நாலுல இருந்துன்னு தான் சொல்ல முடியும். ஓகே, இருபத்தஞ்சுக்கு வந்து என் அப்பன் திருப்பதியாரும் என் அப்பன் சிவபெருமானும் என் அம்மா காளி தேவி பத்ரகாளி பார்வதேவி அம்மாவும் எனக்கு வந்து துணை இருப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில இருபத்தஞ்சை வந்து சந்தோஷத்தோடு வரவேற்கலாம் நாம எல்லாரும். ஓகேவா? நான் வரவேற்கிறேன். ஓகேவா? இனி வரக்கூடிய நாட்கள் எப்படின்னு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் இப்போ வந்து எங்கே போகிறேன், யாரை பார்க்க போகிறேன், என்ன இவ்வளவு நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்களே அப்படியெல்லாம் பார்க்கணுமா உங்களுக்கு? யாரை பார்க்க போகிறேன்னு பார்க்கணுமா? நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு மதியம் ரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்கிறேன். பாய்ங்க.